peacock சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் நல்லாவே இருக்குது. வேலையில் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இங்கே குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே நல்லா இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க, அல்லது டிக்கெட் ரிசர்வ் பண்ணுவீங்க, அல்லது அது சந்த சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதத்தில் change of profession, change of places and change of company, இதுக்கு பாசிபிலிட்டிஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, அல்லது கடிவில் கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அது வாங்குவதற்கான வாய்ப்பு, கடன் வாங்கி பாசிபிலிட்டிஸ் நிறையா உண்டு. யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன், உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் இருக்குது. அல்லது வாங்குவதற்கான வாய்ப்பு, உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட், இது அத்தனையும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருந்தீங்கன்னா லாபம் மகசூல் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட உங்களுடைய அத்தனை விஷயங்களும் ஃபேவரபுளாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் இது வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருக்கோ உங்களுக்கு அந்த பணங்கள்லாம் வருவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவ வழிபாடும், குறிப்பாக மகாலட்சுமியுடைய தரிசனமும் ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.